காரணம் நல்லா எழுச்சியாக மக்கள் மத்தியில் ஆதரவாகவும் அதிகமாக இருக்கிறது.
பிரசாத்,
பெண்களுடைய அதிகமான பெண்களுடைய ஆதரவு. ஒரு காலத்தில் அந்த கட்சி வந்து பெண்களை ஆதரவை நம்பியிருந்தாங்க.
நான் எடுத்தரணும்.
இப்போ முன்னெல்லாம் சொல்லுவாங்க பெண்கள் ஓட்டு திமுக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
மைக்கு மேலே தூக்கு.
இப்போ பெண்கள் ஓட்டு வலிமையாக இருக்கிறது. இப்போ அவங்க ஆர்வமாக இருக்கிறாங்க. நாங்கள் இன்றுதான் நடத்திய நான்கு தொகுதி செயல்முறை கூட்டம் ஒன்றுக்கொன்று போட்டியாக அந்த அளவுக்கு மக்கள் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு எழுச்சியாக இருக்கிறது. நேற்று இந்த தொகுதியில் நல்ல சிறப்பாக கிட்டத்தட்ட அதிகமான வாக்கு இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழ்நிலையும் இருக்கிறது. ஏனென்றால் காரணம் முதல்வர் செய்த சாதனைகள். சாதனைகள் எங்களுக்கு ஏன்னா இப்போ நாங்கள் அடிக்கடி ஓட்டு கேட்கிற பழக்கம். ஆனால் கடந்த முறை ஓட்டு கேட்கும்போது எதுவும் செய்யாமல் இருக்கும். பெண்களுடைய இருக்காது. இப்போ பெண்கள் ஒரு மாதிரியாக எதிர்மறையாக பேசுவார்கள். இப்போ பெண்கள் வந்து அவங்க வரவேற்கிறார்கள். ஆக பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டம், இலவச பேருந்து திட்டம், நகைக்கடன் தள்ளுபடி, கூட்டுறவு கடன் தள்ளுபடி, இதெல்லாம் இந்த மூன்று ஆண்டு காலத்தில் செய்திருக்கின்ற சாதனைகள். சாதனைக்கு சாதனை இல்லாமலே நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். இவ்வளோ சாதனைகளை துணை கொண்டு நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது அமோகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நாற்பது வேட்பாளர்களும் அதிக அளவில் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் கடந்த நாள் நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கும்போது நாற்பது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றோம். இப்போது நாற்பது வித்தியாசங்கள் பல மடங்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும்.
பாமக கூட்டணி எப்படி பார்க்குறீங்க? பாமக, BJP.
பாமக கூட்டணி.
இது இப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த மேடையில் பார்த்துருக்கீங்க. மேடையில் வந்து நாங்கள் ப எதிர் எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த நோக்கத்துக்காக போராட்டம் நடத்தி போராட்டம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் இந்த பன்ன பதிமூன்று வருஷமாக ப பதினைந்து ஆண்டுகளமாக நாங்கள் கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கூட்டணியை மதிக்கின்ற தலைவர் ஏன்னா ஆட்சியில் இல்லாத போது அவர்கள் கூட்டணி இருந்தார்கள், ஆட்சி வரும்போதும் அவர்கள் கூட்டணி இருந்தார்கள். ஆட்சி வந்த பிறகும் அந்த கூட்டணியை முறிக்காமல் தொடர்ச்சியாக ஒரு சாதனை, அதே ஒரு சின்ன சாதனைன்னு சொல்லலாம், சாதனையாக இருந்தார். இப்போ இப்போ அந்த பாட்டாளிகள் நிலைப்பாடு தெரியும், உங்களுக்கே தெரியும். போன கால போன இதில் சட்டமன்றத்தில் இருந்தாங்க, அப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ கூட்டணி ஒருமை கூட்டணி கொள்கை கூட்டணினா ஒரு தடவை தான் நிற்பாங்க. நீ இந்த கட்சியில் கூட்டணி, இந்த கட்சியில் கூட்டணி, டிவிலே உங்கள் செய்தி போடுறீங்க. காலையில் இப்போ அதிமுக கூட்டணி, மாலை BJP யில் போவோமான்னு போடுறீங்க. ஆக அது ஒரு கொள்கை கூட்டணி அல்ல. இந்த கட்சி அந்த கூட்டணி admk கூட்டணி பார்த்தா அவங்களும் dmk தான் வந்தாங்கிறாங்க, போகிறாங்க. பேரம் பேரம் பப்ளிக் இதை வந்து மக்கள் உணர்ந்து உணர வேண்டும். இது கொள்கைக்காக பெறுகின்ற கூட்டணி, இது அது பேரத்துக்காக பெறுகின்ற கூட்டணி. என்ற எங்களை எதிர்த்து நிற்கின்ற இயக்கங்கள் பேரத்தை பேரத்தை முன்வைத்து கூட்டணி நடத்துகிறாங்க. இது கொள்கையுடன் ஏற்ற தாழ்வு இருந்தாலும் இந்த ஏற்ற தாழ்வு நிலையிலும் நாங்கள் ஒன்றாக இருந்தோம், ஏற்ற ஆட்சியில் இருக்கும்போது ஒன்றாக இருக்கின்றோம். ஆனால் மதிக்கின்ற மக்களை மதிக்க கூட்டணி மதிக்கின்ற ஒரு தலைவராக நம்முடைய முதல்வர் இருக்கின்றார்.
நன்றி.